2006-7களில் ஒரு வெடிகுண்டு, நாட்டு வெடிகுண்டு வீசிய வழக்கில் sambo senthil வந்து குற்றவாளியாக இருக்கான். சரிங்களா? எதிர்த்தரப்பு வந்து யார்? காக்காத்தோப்பு பாலாஜி. நில அபகரிப்பு, செம்மர கடத்தலில் ஈடுபட்டிருக்காங்க. அப்போ அதுக்கு பேர் வேணும்ல, யாரா அந்த வேலையை செய்கிறது? காக்காத்தோப்பு பாலாஜி. ஐயோ அவனா? ஒரு அச்சத்தை உருவாக்குவதற்காகவே சில கொலைகள் நடக்குது. இப்போ இது என்கவுண்டர்னு சொல்கிறதா, திட்டமிட்ட படுகொலைன்னு சொல்கிறதா? அந்த தாய் கதறல்ல உண்மை இருக்கிறது. முந்தா நாள் தாப்பா வேலூர் நீதிமன்றம் போயிட்டு கையெழுத்து போட்டு வாரான் அப்படின்னு சொல்கிறதுக்கும், இவங்க என்ன சொல்கிறாங்க, எந்த வழக்கிலையும் கையெழுத்து போடல, தலைமறைவாகவே இருந்தார். அதுவும் ஆந்திர எல்லையோர காட்டுப்பகுதியில் தலைமறைவாக இருந்தார். அப்புறம் எப்படி வந்து உண்மையா பொய்யா? இல்லை
இல்லை, ரவுடிகளை கட்டுப்படுத்தலைன்னு நம்ம தான் பேசுகிறோம்.
ஆமாம், நான் என்ன சொல்கிறேன்னா, இல்லை நான் என்ன சொல்கிறேன்னா, நான் என்ன சொல்கிறேன்னா, ரவுடிசத்தை வளர்த்து விடுவதே காவல்துறை தானே.
இப்போ என்கவுண்டர் பண்ணியிருக்காங்க, அதுக்கு ஒரு உள்நோக்கமும் நம்ம கற்பிக்கிறோன்னா இது எப்படி? அது
அரசாங்க ரவுடிகளாக இருப்பவர்கள் தான் காவல்துறையினர்.
இது பெரிய வார்த்தை இல்லை, அரசாங்கத்தை ரவுடிங்கிறீங்க.
ஆமாம் ஆமாம். அப்புறம் என்ன சொல்கிறீங்க நீங்கள்? எல்லாரும் வந்து கைத்துப்பாக்கி வச்சுக்கிறானே அது எப்படி? எல்லாரும் திருப்பி சுடுறானே அது எப்படி? நான் என்ன கேட்குறேன்னா, முதவே சொன்னேன்.
Reflect Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு அரசியல் விமர்சகர் முகில் வீரப்பன் அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம்.
வணக்கம்.
kaka thoppu balaji அவர் இன்றைக்கு காலை என்கவுண்டர் செய்யப்பட்டிருக்கிறாரு. மிக பரபரப்பாக பேசப்படுது. அவங்க அம்மாவும் செய்தியாளர் சந்திப்பில் பேசினதாக பார்த்துருப்பீங்க. யார் அந்த kaka thoppu balaji? இந்த என்கவுண்டருடைய பின்னணி என்ன?
ரவுடிகளின் சாம்ராஜ்யமாக விளங்கக்கூடிய பகுதியான வடசென்னை வியாசர்பாடி, பிராட்வேக்கும் வியாசர்பாடிக்கும் நடுவில் இருக்கிற காக்காத்தோப்பு பிறந்த தாய்மண். தந்தையார் பெயர் ராமலிங்கம் கண்மணி போன்றோருக்கு மகனாக பிறந்தவன். தொடக்கப்பள்ளிகளில் படித்த வியாசர்பாடி காக்காத்தோப்பு பாலாஜி பிறகு அரசு உயர்நிலைப் பள்ளியில் 9ஆம் வகுப்பு வரை படித்து படிப்பை பாதியிலேயே நிறுத்தி கொண்டவர். துடுக்கான நபராக பள்ளிகளில் வலம் வந்தவர். குறிப்பாக கால்பந்து விளையாடக்கூடிய பக்குவத்தை அடைந்து கொண்டிருந்த காலம். ஒரு முறை ஆசிரியை கேட்கிறார்கள், நீ யாராக வருவாய்? என்னுடைய உறவினரை போல நானும் ரவுடியாக வருவேன் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு 9ஆம் வகுப்பு படிக்கிற போதே மிரட்டல் தோணியில் ஆசிரியையே மிரட்டுகிற பாணியில் பேசி கலங்கடித்த kaka thoppu balaji. 9ஆம் வகுப்பிற்கு பிறகு அவர் பள்ளி படிப்பை நிறுத்திவிட்டு எடுத்துக்கொண்ட ஒரு தொழில்தான் இந்த ரவுடிசம். அதற்கு காரணம், வியாசர்பாடி பகுதிகளில் கோலோச்சி நின்ற சேரா போன்ற மாபெரும் ரவுடிகள் எடுத்துக்கொண்ட பாங்கினை தாமும் எடுக்க வேண்டும் என்கிற ஆவலோடு ரவுடிகளின் களத்தில் குதித்தவர்.
ஆரம்ப நிலைகளில் சிறு சிறு வழக்குகள், அடிதடி வழக்குகள், வம்புதும்பு வழக்குகளிலேயே ஈடுபட்டு கொண்டிருந்த காக்காத்தோப்பு பாலாஜிக்கு அவருடைய வழக்குகள் உயர்வதற்கு காரணமாக பின்னாளில் வியாசர்பாடி காவல் நிலையத்தைச் சேர்ந்த அதிகாரிகளும் துணை இருந்தார்கள். ஏதாவது ஒரு வழக்கிற்கு வழக்கு வேணும்னு சொன்னால் காக்காத்தோப்பு பாலாஜி மேலே அந்த வழக்கை திணிச்சிடுறது. இப்படி தான் 59 வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இல்லை கூடுமான வழக்குகள் இது போன்ற பொய் வழக்குகளாக கூட அவர் மீது சாட்டப்பட்டிருக்கிறது நமக்கு தெரிய வருகிறது.
எந்த வழக்குக்காக கைது தேடும்போது அவர் வந்து காவல்துறை ஒரு செட்டு ஒரு நெரேட்டிவ் சொல்கிறாங்க. நாங்கள் வந்து இந்த கைக்காக போனோம், அவர் தப்பிச்சு ஓட பார்த்தாரு, காரில் வந்து கஞ்சா இருந்துச்சு, இதெல்லாம் சொல்கிறாங்கல்ல. இது எந்த வழக்கினுடைய பின்னணியாக இதை நம்ம பார்க்கலாம்?
முதல்ல நீங்கள் இந்த கஞ்சாங்கிறது ஒரு வரையறைக்கு உட்படுத்தப்பட வேண்டும். என்னன்னு கேட்குறீங்களா? இதுவரை காவல்துறை தமிழ்நாடு அளவில் கைப்பற்றிய கஞ்சா எடையினுடைய மொத்த அளவு இல்லை. ஏன் அதை நான் கேட்குறேன்னு தெரியுமா? பிடிக்கிறவனுக்கு பூரா கஞ்சா வழக்கு போட்டு அவனை உள்ள தள்ளுற வேலையை காவல்துறை தொடர்ந்து செய்யுது. மொத்த கணக்கு, டோட்டல் கணக்கு, எத்தனை கிலோ எத்தனை மூட்டை இதுவரை நீங்கள் பிடிச்சிருக்கிறீங்க, அது எங்கே வச்சுருக்கிறீங்க, என்ன கணக்கு, மாதந்தோறும் ஆய்வறிக்கை கொடுக்கணும். இதை நடைமுறைப்படுத்தும் அரசுகள், நீதிமன்றங்கள். இப்போ பிடிக்கிறவன் நான் ஏற்கனவே சொன்னேன் என்னென்னா, பிடிக்கிற ரவுடிசத்துக்கிட்ட அத்தனை பேர்கிட்டையும் துப்பாக்கி கைப்பற்றுறாங்க. 2300 A+ குற்றவாளிகள் என்று தமிழ்நாடு அரசு காவல்துறை அறிவித்திருக்கிறது. பிடிக்கிற எல்லா ரவுடிக்கிட்டையும் துப்பாக்கி இருக்குன்னா அப்போ 2300 கள்ள துப்பாக்கிகளை பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் என்பது ஒத்துக்கொள்ளுமா காவல்துறை? இது ஒரு விஷயம். இப்போ அவர் எதுக்கு நீங்கள் கேட்டீங்க, ஏன் வந்து இவரை வந்து எந்த வழக்கில் தேடினாங்க? எந்த வழக்குலையும் அவரை தேடலை.
அப்போ கஞ்சா இருந்துச்சு, கஞ்சாவுடைய பின்னணியில் தான் தேடுறாங்கன்னு புரிஞ்சுக்கலாமா? அப்போ
இது திட்டமிட்டு காவல்துறை வந்து புனையப்பட்ட ஒரு சம்பவம். ஏன்னா வேலூர் நீதிமன்றத்திற்கே கிட்டத்தட்ட தினந்தோறும் போய் கையெழுத்து போடுகிற வேலையை கச்சிதமாக செஞ்சுக்கிட்டு இருக்கிறார். இன்னொன்று சொன்னால், அவர் பயன்படுத்துகிற காரை வந்து குண்டு துளைக்காத காரை பயன்படுத்துகிற அளவுக்கு சக்தி வாய்ந்த ஒரு ரவுடியாக வலம் வந்திருக்கிறார். இப்போ இந்த காக்காத்தோப்பு பாலாஜி வந்து 41 வயது நிரம்பிய சிடி மணி, வேளச்சேரி மணியோட வந்து தொடர்பாகிறது. நீங்கள் கேட்ட கேள்வி என்ன, எந்த வழக்கிற்காக இவரை வந்து, நான் என்ன கேட்குறேன்னா 59 வழக்கு இருக்குது, 59 வழக்குலையும் இவர் தலைமறைவு, அப்படித்தானே? அப்புறம் எப்படி ஒரு வழக்கு தலைமறைவுக்காக போய் பிடிச்சிருக்க முடியும்? நான் சொல்கிறது புரியுதுங்களா உங்களுக்கு? அப்போ அது பொய் தானே?
நீதிமன்றத்துக்கு அவர் வரவே இல்லை, வழக்கில் வழியில.
வரவே இல்லைன்னா 59 வழக்கில் ஆசராகலைன்னு அர்த்தம். 59 வழக்கு நீதிமன்றத்தில் போய் கையெழுத்து போடலைன்னு அர்த்தம். காவல்துறை தானே சொல்லுது 59 வழக்கு இருக்குன்னு. நானா சொல்கிறேன்? நீங்கள் தானே சொல்லியிருக்கிறீங்க. அப்போ ஒரு குறிப்பிட்ட வழக்கிற்கு இவர் ஆசராகலை, அதனால் நாங்கள் கைது பண்ண போனால் அது பித்தலாட்டமாக பிராடா?
உண்மையா பொய்யா? இது காவல்துறை வந்து விளக்கம் சொல்லணும். காக்காத்தோப்பு பாலாஜி இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, ஒட்டு மொத்தமாக அந்த ரவுடிசத்தை ஒழிக்கணும்னா சுட்டு தள்ளுங்க, அதில் மனிதனையுமே பார்க்கக்கூடாது. ஏன்னா மனிதர்களையே வந்து அப்பாவிகளை புறமுதுகில் வந்து வெட்டி கொள்றான்னு சொன்னால் அவன் என்ன வீரனா? அவனுக்கு தளபதின்லாம் பட்டம் போட்டுவிட்டு இங்கே தமிழ்நாட்டில் நிறைய பேர் திரிகிறான். அந்த மாதிரி காவல்துறையை இந்த விஷயத்தில் நம்ம பாராட்டணும். இது போன்ற குற்றவாளிகளை நீங்கள் உயிரோடு விடாதீங்க. ஏன்னா armstrong போன்ற நல்ல தலைவர்களை நாம் இழந்து நிற்கிறோம். அது யாரால? ரவுடிசத்தானால தான். இது அழிய தப்பே கிடையாது. இதில் எல்லாம் மனிதநேயமே பார்க்கக்கூடாதுன்னு தான் நான் சொல்கிறேன். ஆனால் அந்த என்கவுண்டர் என்பது உண்மைத்தன்மையாக இருக்கணும். இதைத்தான் நாங்கள் விரும்புகிறோம்.
இதில் உண்மைத்தன்மை இல்லைன்ற மாதிரி ஏதோ புதைக்கப்படுதுங்கிறது தான் வக்கீல் சொல்ல வர்றாரா?
ஆமாம், இல்லை, ஆமாம் ஆமாம். அதாவது என்னென்னா, இப்போ அவங்களுடைய தாயார் வந்து ஒரு பேட்டியை கொடுக்குறாங்க. சம்பவம் செந்திலுக்கும் காக்காத்தோப்பு பாலாஜிக்கும் ஒரு பெரிய பிரச்சனை இருக்குது. இப்போ வந்து சம்பவம் செந்தில வந்து கைது செய்ய முடியல காவல்துறையால். நல்லா தெரிஞ்சுக்கணும். தேனாம்பேட்டையில் வந்து 2006-7களில் ஒரு வெடிகுண்டு, நாட்டு வெடிகுண்டு வீசிய வழக்கில் sambo senthil வந்து குற்றவாளியாக இருக்கான். சரிங்களா? எதிர்த்தரப்பு வந்து யார்? காக்காத்தோப்பு பாலாஜி. ரெண்டு பேர் அதில் யார்? சிடி மணியும் காக்காத்தோப்பு பாலாஜியும். இந்த ரெண்டு பேர் மேலேயும் இவங்க ரெண்டு பேர் தான் கம்ப்ளைண்ட் தாரு, எங்கள் மீது பெட்ரோல் குண்டு அடித்தாங்க, நாட்டு வெடி குண்டு அடித்தாங்கன்னு சொல்லிட்டு. இப்போ இந்த வழக்கை வந்து நீர்த்து போகணும்னா இவங்க ரெண்டு பேரையும் காலி பண்ணணும். சிடி மணி இல்லை. காக்காத்தோப்பு பாலாஜியை முடிச்சுட்டா அந்த வழக்கு முடிஞ்சிருதில்ல, நாட்டு வெடிகுண்டு வீசிய வழக்கு முடிஞ்சது.
அது எதுக்காக வீசப்பட்டுச்சு?
அப்போ சம்பவம் செந்திலை காப்பாற்றுவதற்கான முயற்சி காவல்துறையை எடுத்திருக்கு. அவங்கள்ட்ட வந்து பணம் கோடிக்கணக்கில் இருக்குது, அந்த பணத்தை வந்து பரிமாற்றம் நடந்திருக்கு அப்படின்னு நான் சொல்லலை. பாலாஜியினுடைய அம்மா அன்னைக்கு வந்து கண்ணீர் கதரை வந்து பேட்டி கொடு.
இல்லை, அந்த நாட்டுக்குண்டி வெடிப்பு இருக்குங்களா போட்டாங்களா, அது எதுக்கு போடப்பட்டுச்சு?
ரெண்டு பேருக்கும் பிரச்சனை, நீ பெரிய ஆளா நான் பெரிய ஆளா, வட சென்னையில் நீயா நானா மோதி பார்ப்போம். இன்னொன்று என்னென்னா, காக்காத்தோப்பு பாலாஜி வந்து ஒரு தாழ்த்தப்படுத்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர், sambo senthil வந்து ஒரு நாடார் சமூகத்தை சேர்ந்தவர். இதில் சாதிய பின்புலமும் இருக்குது. நான் சாதிக்குள்ளே நுழையாட்டினாலும் கூட இந்த ரவுடிச பட்டியலில் வந்து இப்படி தான், நீ பெரியவனா நான் பெரியவனா, உன் ஜாதி பெருசா என் ஜாதி பெருசா, வா மோதி பார்ப்போம். இதுதான் உங்களுக்குள்ளே நடக்கிற பிரச்சனை. அப்படி நடந்த பிரச்சனையில் தான் 2021 தேனாம்பேட்டை வெடிகுண்டு சம்பவத்திற்கு பிறகு மூலக்கொத்தளத்தில் புஷ்பான்னு ஒருத்தரை வந்து போட்டு தள்ளுறாங்க. அதான் முதல் கொலைன்னு சொல்லி ஒரு காவல்துறை பட்டியல் தொடர்கிறது. அதற்கு முன்னாடி என்ன, சிறு சிறு அடிதடிகள், வம்புகள், வழக்குகள், கட்ட பஞ்சாயத்துகள் போன்ற பிரச்சனை அப்படியே வளர்ந்து வளர்ந்து எக்ஸ்ட்ரா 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 வழக்குகள் குமியுது. காவல்துறையே வந்து நிறைய இடத்துல என்ன பண்ணும்னு சொன்னால், அதுக்கு எடுத்துக்காட்டு என்னால் சொல்ல முடியும். சிதம்பரம் கிள்ளைங்கிற காவல் நிலையத்தில் சங்கருங்கிற ஒரு பொறுக்கி சப் இன்ஸ்பெக்டர், சாதிய மனநோயாளி, அங்கே இருக்கிற ஒரு தம்பி, அதை அப்புறம் பேசிக்குவோம். இப்போ இந்த காக்காத்தோப்பு பாலாஜி முதல்ல என்ன செய்கிறாருன்னா, புஷ்பா அழகாக கட்சி போட்டு தூக்கி முடிச்சிடுறாங்க, கழுத்தை வெட்டிடுறாங்க. இதுதான் முதல் படுகொலை என்று பட்டியல் தொடர்கிறது. அடுத்து 2009 சதீஷுங்கிறவரை போடுறாங்க. அவரும் வியாசர்பாடி பகுதியை சேர்ந்தவர். பிப்ரவரி மாதம் 14ஆம் தேதி 2011 பில்லா சுரேஷு விஜய்ங்கிறவங்கள போடுறான். ஒரே நேரத்தில் 2 கொலை நடக்குது. இரவே அரை மணி நேரத்துக்குள்ளே 2 கொலையை முடிக்கிறாங்க. இந்த 2 பேருமே வந்து நண்பர்கள், பில்லா சுரேஷும் விஜயும். ஓட்டு மேலே ஏறி கூரையை பிரித்து உள்ளே இறங்கி வெட்டி முடிக்கிறாங்க பில்லா சுரேஷை. அந்த அளவுக்கு தெரியும். அதே மாதிரி இன்னும் 2 கொலை வந்து பார்த்திங்கன்னா தஞ்சாவூர் மாவட்டத்தில் இதே நடக்குது. அது வந்து எதற்காகன்னா,
இல்லை, இந்த கொலைகளுக்கெல்லாம் மோட்டோ என்னவாக இருக்கு?
இல்லை எல்லாமே இப்போ நீங்கள் வந்து தஞ்சை மாவட்டத்தில் நடைபெற்ற 2 கொலைகளுக்கு பின்னால் மணல்மேடு சங்கருக்கு ஆதரவாக செயல்பட்டதால் அந்த 2 கொலை நடந்திருக்கு. இப்போ நீங்கள் வந்து பில்லா சுரேஷ் விஜய் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 2 கொலையும் வந்து தனக்கு நேர் எதிராக களத்தில் நிற்கிறாங்க. அதனால் போடணும்னு முடிவு பண்ணுறாங்க.
யாருக்கு எதிரா?
அதாவது அதான் காக்காத்தோப்பு பாலாஜியை வந்து வடசென்னையை பொறுத்தவரை நீ பெரிய ரவுடியா நான் பெரிய ரவுடியா,
சம்போ செந்திலா பாலாஜா?
இதுக்கு யார் இடையூறாக இருந்தாலும் போட்டு தள்ளுறது தான் அப்படிங்கிறதான் 2 பேருக்குமான ஆசைந்தான். அது
இல்லை, இந்த பெரிய ரவுடிங்கிறது எதுக்கு இது பயன்படுதுன்னு கேட்குறேன்.
சம்பாத்தியத்துக்கு, பணத்துக்கு,
என்ன என்ன மாதிரி என்ன சம்பாத்தியத்துக்கு?
கட்ட பஞ்சாயத்து, நில அபகரிப்பு, நிறைய விஷயங்கள் இருக்குது. அதில் செம்மரமே கடத்தியிருக்காங்களே, செம்மர கடத்தலில் ஈடுபட்டிருக்காங்க. அப்போ அதுக்கு பேர் வேணும்ல. யாரா அந்த வேலையை செய்கிறது? காக்காத்தோப்பு பாலாஜி. ஐயோ அவனா? ஒரு அச்சத்தை உருவாக்குவதற்காகவே சில கொலைகள் நடக்குது. அந்த மாதிரி நிறைய பேர் பண்ணுறான்.
இந்த செம்பர கடத்தலுங்கிறது எந்த காலகட்டத்தில் நடந்துச்சு?
1998லேருந்தே இவங்க ரெடி ஆயிட்டாங்க.
இப்போ அவருக்கு வயது என்ன இருக்கும்?
அதாவது நீங்கள் அப்படி கேட்கக்கூடாது, ஏன்னா சிடி மணி காலத்திலேயே அந்த வேலையை தொடங்கியிருக்காங்க. புரியுதுங்களா? இதுக்கு காரணமே சிடி மணி தான். அதுக்கப்புறம் தான் காக்காத்தோப்பு பாலாஜி வந்து 2006களுக்கு பிறகு தான் அவர் வந்து இந்த வேலையில் ஈடுபடுறார். எப்போன்னா நிறைய கட்ட பஞ்சாயத்து, நிறைய வழக்குகள் அப்படியே ஏறிக்கிட்டே இருக்கும்போது அந்த தொழிலுக்கு மாறுறாரு. அது காரணம் என்னென்னா, தான் ஒரு பெரிய ரவுடிங்கிறத காட்டுவதற்காகவே இத்தனை வழக்குகள். இப்போ நம்ம என்ன வேணாலும் செய்யலாம், சொத்து தானே, பணம் தானே. நீங்கள் ரவுடிசம் ஒரு காலத்தில் வந்து அப்பாவி மக்களுக்காக சில பேர் ரவுடிசம் பண்ணாங்க, அந்த காலத்தில் நடந்தது சென்னையில். இப்போ உள்ள ரவுடிசம்லாம் அப்படி இல்லை. சொகுசு பங்களா, சொகுசு காரு, அவருக்கு பின்னால் 10, 15 அப்படியே வில்லன்கள் மாதிரி ஒரு கேரக்டர் ஒரு 15 பேர் போகணும் வரணும். அவனை பார்த்தா எல்லாரும் சல்யூட் பண்ணணும், கும்பிடணும். அவன் ஒரு இடத்துக்கு ஃபோன் போட்டு இந்த காசு கொடுத்து விடணும்னு சொன்னால் கொடுத்து விடணும். இதுதான் இன்றைக்கி இருக்கிற ரவுடிசத்தினுடைய ஸ்டைல். அப்படித்தான் காக்கா தோப்பு பாலாஜியினுடைய ஸ்டைல் மாறி இருக்கிறது சொல்கிறேன்.
இல்லை, இப்போது சென்னையினுடைய கமிஷனராக அருண் அவர்கள் வந்ததுக்கு பிறகு நான் கடந்த 3 மாதங்களாக அதிக அளவிலான கொலைகள் எதுவுமே பெருசாக இல்லை சென்னையில்.
<laughs> ஏன் இல்லை, நடந்துக்கிட்டு தான் இருக்குது.
அதுக்கு 3 மாதத்துக்கு முன்னாடி வரையும் நடந்துகிட்டு இருந்துச்சு. இதெல்லாம் கட்டுப்படுத்திட்டு வந்துட்டு இருக்கோம் அப்படின்றாங்க. நாங்கள் ரவுடிகளுக்கு புரிகின்ற மொழிகளில் நாங்கள் நடவடிக்கைகளை மேற்கொள்வோம் அப்படின்னு சொன்னார். அதோடைய பின்னணியை அதை பார்க்கக்கூடாதா?
ரவுடிகளுடைய மொழி என்ன? அதுக்கு விளக்கம் சொல்ல சொல்லுங்கள் மரியாதைக்குரிய கமிஷனர் அருணா. ரவுடிகளின் மொழி என்ன? இடது காலும் வலது கையும் ஒடிந்து வலிக்கு விழுந்து ஒடிகிறதா? அதான் ரவுடிகளுடைய மொழியா? இல்லை
இல்லை, ரவுடிகளை கட்டுப்படுத்தலைன்னு நம்ம தான் பேசுகிறோம்.
ஆமாம்.
இப்போ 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 என்கவுண்டர் பண்ணியிருக்காங்க, அதுக்கு ஒரு உள்நோக்கமும் நம்ம கற்பிக்கிறோன்னா இது எப்படி அது?
நான் என்ன சொல்கிறேன்னா, இல்லை நான் என்ன சொல்கிறேன்னா, கட்டுப்படுத்துது சட்டம் என்ன செய்யுதோ என்ன சொல்லுதோ அது பிரகாரம் கட்டுப்படுத்துங்க.
இப்போ இது சட்டத்துக்கு எதிரானதுன்னு சொல்ல வரீங்களா? அப்போ எந்த அடிப்படையில்?
ஆமாம், கண்டிப்பாக. எப்படி நீ வந்து உன்னால் பிடிக்க எப்படி முடியல? எல்லாரும் வந்து கை துப்பாக்கி வச்சுக்கிறானே அது எப்படி? எல்லாரும் திருப்பி சுடுறானே அது எப்படி? நான் என்ன கேட்குறேன்னா, முதவே சொன்னேன், இது போன்ற ரவுடிசத்தை ஒழிக்கப்பட வேண்டுமானால் இது போன்ற இந்த மனித பிண்டங்களை ஒழித்தாக வேண்டும் என்பதில் உறுதியாக நம்ம இருக்கிறோம். அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் நான் சொன்னது மாதிரி தான், இந்த கொலைகள் நீங்கள் என்கவுண்டர் என்பது சரியான முறையில் இருக்க வேண்டும். பொய் சொல்லக்கூடாது, போலி பித்தலாட்டங்கள் இருக்கக்கூடாது. சட்டத்தை தன் கையில் வைத்திருக்கக்கூடிய காவல்துறை, இந்த நாட்டை கண்காணிப்புக்குள் வைத்திருக்கிற காவல்துறை, இந்த தேசத்தை பாதுகாக்க வேண்டும் என்று கருதுகிற காவல்துறை உண்மையை சொல்லலாமே.
இல்லை, பொதுவாக சோசியல் மீடியாஸில் இந்த செய்திகள் வரும்போது அந்த பின்னோட்டங்கள்லாம் பார்த்தா மக்கள்கிட்டயே வந்து பொதுவான தலைமுறைகள்கிட்ட இந்த சோசியல் மீடியாவில் இயங்குறவங்கள்ட்டயே இந்த என்கவுண்டரை பற்றி ஒரு நல்ல ஒரு இது நல்ல முன்னெடுப்பு, நல்ல முயற்சி அப்படிங்கிற வரவேற்பு இருக்குங்களா? இதை நீங்கள் வந்து நீங்கள் இந்த மாதிரி விஷயங்களை தொடர்ந்து பேசுகிறவர் நீங்கள் இந்த என்கவுண்டரை மக்கள் மத்தியில் இந்த ஒரு வரவேற்பு இருக்கிறத நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அது தவறானது. என்னன்னு கேட்குறீங்களா? ரவுடிசத்தை வளர்த்து விடுவதே காவல்துறை தானே. அரசாங்க ரவுடிகளாக இருப்பவர்கள் தான் காவல்துறையினர்.
இது பெரிய வார்த்தை இல்லை, அரசாங்கத்தை ரவுடிங்கிறீங்க.
ஆமாம் ஆமாம். அப்புறம் என்ன சொல்கிறீங்க நீங்கள்?
போலீஸ் எப்படிங்க ரவுடின்னு சொல்கிறீங்க? அவங்க சட்டத்தை பாதுகாக்கிறவங்க தானேங்க.
அரசாங்க ரவுடிகள் சட்டத்தை எங்கே பாதுகாக்கிறாங்க? எத்தனை பேர் பாதுகாக்கிறாங்க? 100க்கு 90 விழுக்காடு பாதுகாக்கிறது. இரவு சாராய கடைக்கு போய் பாதுகாப்பு கொடுக்கறது சட்டம் ஒழுங்கா? 12 மணிக்கு 2 மணிக்கும் போய் கையூட்டு வாங்குவது சட்டம் ஒழுங்கா? என்ன பேசிகிட்டு இருக்கிறீங்க நீங்கள்? போலி என்கவுண்டர்கள் எத்தனை நடந்திருக்கு தமிழ்நாட்டில் தெரியுமா உங்களுக்கு? சட்டத்தை இவர்கள் கையில் எடுத்துக்கொண்டு சட்டத்தை மீறுகிறவர்களாக அவர்களே இருக்கிறார்களே, எப்படி? அதுக்கு பேர் என்ன? குற்றவாளிகளை உருவாக்குவதே காவல்துறை தான். அதுக்கு எடுத்துக்காட்டு சொல்கிறேன், இப்போ சொல்கிறேன். சிதம்பரம் கிள்ளை கிள்ளையில் வந்து ஒரு சப் இன்ஸ்பெக்டராக வேலை செய்கிறவன் சங்கரன். ஆடியோ வீடியோ நீங்கள் ரிலீஸ் பண்ணுறீங்களா? ஒரு தாழ்த்தப்படுத்தப்பட்ட பையன், தகப்பன் இல்லாத குழந்தை, 19 வயசில் ஒரு வேற்று சமூகத்து பொண்ணை காதலிக்கிறான். கல்யாணம் பண்ணிடுறான், பிரிச்சிடுறாங்க. வேற ஒருத்தனுக்கு திருமணம் நடக்குது. அவன் மேலே குண்டாஸ் போட்டாங்க. 4 ஆண்டுகளாக அந்த வழக்கு போயிட்டுருக்கு. போக்சோ சட்டத்தில் கைது பண்ணாங்க. விட்டுற வேண்டியதானே, அவன் வழக்கை பார்த்து முடிச்சுக்கிட்டு போயிடுவான்ல. இப்போ இந்த அயோக்கியன் சங்கருங்கிறவன் அந்த தம்பி மேலே புதுசாக ஒரு வழக்கு போடுறான். என்ன வழக்கு தெரியுமா? அவங்க சொந்த பெரிய மாமாயனோட லெஸ்பியன் உறவு இருந்தான்னு கொடுக்காத புகாருக்கு கொடுத்ததாக பொய் இதை எழுதி அவன் மீது வந்து போக்சோ வழக்கு குண்டாஸ் போட்டு இப்போ குண்டாஸ் அடிச்சிருக்கிறான். அதற்கான ஆடியோ வீடியோ என்கிட்ட இருக்குது. அவன் ரொம்ப சாதியை பற்றி பேசி கேவலமாக பேசி, இப்போ நான் கேட்குறேன், அந்த பையன் வந்து அப்பாவி பையன், காதலிச்சிட்டான், ஏதோ சின்ன வயசில் காதலிச்சிட்டான், அது இளம் பருவத்து விஷயங்கள் தான் வரத்தான் செய்யும். கல்யாணம் பண்ணிட்டான், தெரியாமல் பண்ணிட்டான், பிரிச்சிட்டிங்க. அந்த பொண்ணு வேற ஒருத்தனோட கல்யாணம் பண்ணிட்டு போயிடுச்சு. அந்த பொண்ணோட உறவினர் தான் இந்த சங்கருங்கிறவன். இப்போ இந்த சங்கர் என்ன பண்ணுறான், ஒரு சாதிக்காரன் தான், என் ஜாதி மேல் ஜாதி, நீ என்னடா மயிறு சைக்கிளில் புரியா நீ? ஏன்னா அவங்க அம்மா இப்போ தான் என்ன செஞ்சுருக்காங்கன்னா, ஏதோ அன்றாடம் அவங்க அந்த சித்தாள் வேலைக்கு போய் ஒரு மோட்டார் சைக்கிள் வாங்கி கொடுக்குறாங்க. அந்த மோட்டார் சைக்கிளில் வந்தவனை பிடிச்சி, உனக்கெல்லாம் நீ எல்லாம் நடக்கிறது கூட தகுதி இல்லாதவன், நீ மோட்டார் சைக்கிளில் வர்றியா அப்படின்னு அவனை அடியே தண்டம்னு அடித்து அவன் மேலே இன்றைக்கி வழக்கு போட்டு குண்டாஸில் உள்ள தள்ளுகிற நிலைமைக்கு இருக்குன்னு சொன்னால், உனக்கு வழக்கு கிடைக்கலைங்கிறதுக்காக அப்பாவிகளை நீ வந்து பலிகடா வைப்பீங்களா? இதுக்கு பேர் என்ன? இப்போ அவன் இளம் பருவத்தில் வந்து சிறையில் போயிருக்கான், அவன் என்ன யோசிப்பான்? அவனை வந்து சிறையில் வந்து நீங்கள் பண்படுத்துறீங்களா? புண்படுத்திக்கிட்டு இருக்கீங்க. அப்போ அவன் நாளைக்கு ரவுடிசமாக ஆக மாட்டான்னு என்ன நிச்சயம்?
காவல்துறை ரவுடிகளை உருவாக்குறாங்கன்ற மாதிரி பேச சொல்றீங்க.
ஆமாம், நான் கேட்குறேன், 59 வழக்கு வந்து kaka thoppu balaji மேலே இருக்குல்ல, எத்தனையோ முறை சிறை போயிருக்கிறார்ல, சிறைக்குள்ள என்ன புடுங்குறீங்களா? சிறையில் வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறீங்க நீங்கள்? வகுப்புகள் எடுக்கிறீங்களா? மனநல மருத்துவர்களை வர வைக்கிறீங்களா? ஆலோசகர்களை வர சொல்கிறீங்களா? அறிவார்ந்த ஆலோசகர்கள் தமிழ்நாட்டில் நிறைய பேர் இருக்கான, அவனை சிறைக்குள்ள விட்டு எல்லாருக்கும் வகுப்பு பயிற்சி எடுக்க வேண்டியதானே? என்ன அதை காட்டி உங்களுக்கு வேலை? பிடிச்சி கொண்டாந்து உள்ளே வச்சுக்கிட்டு சோறு போடுறதா உங்கள் வேலையா? சிறைக்குள்ளேயே திட்டம் திட்டுகிறார்கள் என்றால் அப்போ என்ன, அங்கே எதுக்கு கோபுரங்கள் இருக்குது, கண்காணிப்பு கோபுரங்கள் இருக்குது, எதுக்கு கேமராக்கள்? இப்போ புரிகிறதா குற்றவாளிகளை யார் உருவாக்குகிறார்கள் என்று? நான் என்ன சொல்கிறேன்னா, குற்றம் செய்கிறது மனித இயல்பு. அது அந்தந்த குற்றங்களுக்கு ஏற்ப தண்டனை சட்டத்தில் இருக்குது. தண்டிப்பது சட்டம்தான், காவல்துறை அல்ல. இப்போ 59 வழக்கு இருக்குது, இழுத்து முடியாச்சுல்ல. இந்த இவன் செஞ்ச 5 கொலைகளுக்கு 6 கொலைகளுக்கு யார் இனிமே பதில் சொல்வது?
அவ்வளோ பேரை வெட்டியிருக்கான்ல, செத்துருக்காங்கல்ல, அவனுடைய குடும்பம் பரிதவித்து நிற்கிதுல்ல, அதுக்கு யார் பதில் சொல்வது? சட்டம் பதில் சொல்லணும், நீங்கள் பதில் சொல்லக்கூடாது. அதுதான் நமக்கு கோபம். இப்போ இது என்கவுண்டர்னு சொல்கிறதா, திட்டமிட்ட படுகொலைன்னு சொல்கிறதா சொல்லுங்க நீங்கள். அந்த தாய் கதறல்ல உண்மை இருக்கிறது. முந்தா நாள் தாப்பா வேலூர் நீதிமன்றம் போயிட்டு கையெழுத்து போட்டு வாரான் அப்படின்னு சொல்கிறதுக்கும், இவங்க என்ன சொல்கிறாங்க, எந்த வழக்கிலையும் கையெழுத்து போடல, தலைமறைவாகவே இருந்தார். அதுவும் ஆந்திர எல்லையோர காட்டுப்பகுதியில் தலைமறைவாக இருந்தார். அப்புறம் எப்படி வந்து இப்போ நான் சொல்கிறேன், முக்கியமான விஷயத்துக்கு வரேன். அப்போ இவருடைய கைபேசி, காக்காத்தோப்பு பாலாஜியினுடைய கைபேசி ஆய்வுக்கு உட்படுத்தப்பட வேண்டும். முந்தா நாள் யார்கிட்ட பேசியிருக்கிறார் இருக்கும்ல, ஹால் ஹிஸ்ட்ரி இருக்கும்ல, காவல்துறை வெளியிட தயாரா? என்கவுண்டர் பண்ணது இவனெல்லாம் பண்ண வேண்டியவன் தான். ஆனால் சட்டத்தை நீங்கள் கையில் எடுக்கக்கூடாது. ஒன்று, என்கவுண்டர் பண்ணிட்டீங்க, உண்மையை சொல்லுங்கள். வீட்டிலேருந்து நீங்கள் தான் பிடிச்சிட்டு போயிருக்கிறீங்க, ஒரு வழக்கு விஷயமா பிடிச்சிட்டு போகிறீங்க. இதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா திருச்சியில் துறைங்கிறவனை பிடிச்சிட்டு போனீங்க. அண்ணன் armstrong மறைவுக்கு பிறகு புதுக்கோட்டைக்கு, அதாவது கோயம்புத்தூருக்கு கொண்டு போகிறோம், ஒரு வழக்குக்காக கூட்டிகிட்டு போகிறோம்னு புதுக்கோட்டை வம்பன் நாள் ரோட்டுக்கும் பக்கத்தில் இருக்கிற ஆரஸ்வதி காட்டுக்குள்ளே கொண்டே சுட்டு கொண்டு விட்டு அறிக்கை கொடுத்தீங்க. அது அப்படியே மூடியாச்சு. அந்த அம்மா கதறிச்சு. அது என்ன, ரெண்டு ஒரே பாங்கில் இருக்குது. திருச்சி துறையை என்கவுண்டரும் இந்த என்கவுண்டரும் ஒரே மாதிரி இருக்குது. அவங்க அம்மாவும் இதே தான் சொல்கிறாங்க, இவங்க அம்மாவும் அதே தான் சொல்கிறாங்க. அப்போ காவல்துறை சீர் செய்யப்பட வேண்டும். முதல்ல காவல்துறையில் இருக்கிற ஹார்டலி முறையை ஒழிக்கணும். அடிமைத்தன முறைகள் அங்கே தான் நிறைய இருக்குது. நல்ல மனிதர்கள் இந்த நாட்டை பக்குவப்படுத்த வேண்டும் என்று பயிற்சி பெற்று வந்த காவலர்களே பரிதாபத்துக்குரியவர்களாக மாறி போய் கிடக்கிறார்கள். இதற்கெல்லாம் பதில் சொல்லணும் காவல்துறை. 8 மணி நேர வேலை திட்டத்தை அவர்களுக்காக உருவாக்க வேண்டும். காவல்துறை மிகவும் மோசமாக இருக்கு. அடிமைத்தனங்கள் அங்கே தான் கோலோச்சி நிற்கிது. ஐயானும் வணக்கம் சொல்லி கூல கும்பிடு போட்டால் தான் அவனுக்கு அங்கே அன்னைக்கு வேலை, இல்லைன்னா அவனை பள்ளிக்கடை வாக்கி வெயிலில் நிற்க வச்சுருவான். அதுக்கு தான் நான் சொன்னேன், அரசாங்க ரவுடிகள்னு நான் ஏன் சொல்கிறேன்னா, அவங்கள நீங்கள் பேசுங்க. ஒரு சாமானியனுக்கு மரியாதை கொடுப்பான் அவன்? எங்கேயாவது கொடுத்துருக்குறான் நீங்கள் பட்டியலில் போடுங்க, நல்லவர்கள் கொடுப்பாங்க. ஏய் இங்கே வாடா, அவனுடைய பேச்சும் சிந்தனையும் தொடக்கத்திலேயே ஒரு மனிதனை அதிகாரப்படுத்துவது. அதெல்லாம் உடைக்கணும்னு சொல்கிறேன். மனிதனை மனிதர்களாக நடத்த வேண்டும்.
நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி.